ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நீங்க உங்க உணர்வாலே உங்க உடலுக்குள் பதியும் போது அந்த உணர்வின் நிலைகளை நாம் காண முடிகின்றது. சிலர் காண முடியல என்று இயங்க வேண்டியதில்லை. சிலருடைய நிலைகளில் உடனடியாக தெரிந்தாலும் நாம் இப்பொழுது நாம் தியானிக்கும் போது மகரிஷிகளின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று நீங்க எண்ணும் போது அந்த உணர்வின் சத்து உமிழ்நீராக சேர்ந்து உங்க உடலுக்குள் சேர்த்து அந்த உமிழ்நீரின் சுரப்பை பார்க்கலாம். இது நாம் இவ்வாறு சிறுக சிறுக சேர்த்து அந்த உடல்கள் அது விளைகின்றது. அப்படி ஒவ்வொரு நாளும் நாம் இந்த விளையை செய்யும் போது அது அந்த மகரிஷியின் அருள் சக்தியை நாம் பெறும் தகுதிக்குண்டான ஆற்றலை நம் உடலிலே அது பெறுகின்றோம். அவ்வாறு பெறச் செய்வதற்குத்தான் இப்படி கூட்டு தியானங்களும் வைத்து அந்த அருள் சக்தியை ஒவ்வொருவரும் பெற்று அந்த மகரிஷியினுடைய அருள் சக்தியை உங்கள் உடலை சேர்த்து உங்கள் வரக்கூடிய துன்பங்களை நீக்கி உங்க பேச்சும் மூச்சும் பிறர் துன்பப்படும் நிலைகள் உள்ளோர் செவிகளை கேட்டாலும் அவர்கள் துன்பம் நீங்க இது உதவும். அடுத்த காட்சி. வாழை மரமும் இவை அனைத்தும் இப்ப சாதாரணமா நாம் பூமியிலே ஒரு மரம் இருக்குது என்று வைத்துக் கொள்வோம். சூரியனிலிருந்து வரக்கூடிய காந்த அலைகள் எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் சாஞ்சிதான் அந்த மரம் வளரும். காரணம், அந்த சூரிய சக்தியினுடைய தன்மையை தனக்குள் இழுத்துதான் மற்ற தனக்குள் ஈர்த்து கொள்ளும் அந்த சக்தியின் ஆற்றலும் பெறுகின்றது. தனக்குள் ஈர்க்கக்கூடிய வெப்பத்தால சமைக்க முடிகின்றது. இதை போன்று தன் சூரியகாந்த சக்தி அது இயங்கி ஒரு தாவர இனங்களும் அது பெற்று தன் நிலைகளில் வளர்கின்றது. அதே போன்று பூமியின் ஈர்ப்பின் தன்மையிலே நீரின் சக்தியை தனக்குள் ஈர்த்து கொண்டு நீராக ஓடையாக அது பரவச் செய்கின்றது. அப்படி நீராக பரவுவதை பெரும் வெள்ளமாக சென்றால் மற்றதை அழித்து விடுகின்றது. ஆனால் அந்த நீராக ஓடுவதை கால்வாயாக பிரிக்கப்படும் போது மற்ற பயிரினங்களை வளர்க்க செய்ய முடிகின்றது. ஆக பூமி ஈர்த்து கொண்ட அந்த நீரின் சக்தி மற்ற தாவர இனங்களை வளர்க்க உதவுகின்றது. அதே போன்று தனக்குள் இருக்கக்கூடிய அந்த பூமிக்குள் பதிந்த மரங்கள் அது எடுக்கும் காந்த சக்தியின் நிலைகள் கொண்டது வளர முடிகின்றது. இதை போல நம்ம உடலுக்குள் எடுக்கும் இந்த உணர்வின் சக்தியுடைய நிலைகள் நாம் எந்த குணத்தின் தன்மை கொண்டு நாம் எடுக்கின்றோமோ அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு நமக்குள் விளைகின்றது என்ற நிலையும் இந்த பூமிக்கும் நம்ம உடலுக்குள் சேர்க்கும் இந்த உணர்வின் தன்மையை காட்டுவதற்கு அது தன்னிச்சையாக மரத்தின் தன்மை வளர்கின்றது. நமக்குள் அந்த குணத்தின் தன்மை எடுத்துக்கொண்டால் அதன் வழிகளிலே நாம் எண்ணத்தை செலுத்தி நாம் வழி நடத்துகின்றோம். நீரோ ஒரு நிலைகள் நிற்பதில்லை, மரமோ ஒரு நிலையில் இருக்கின்றது. நாம் மனிதருடைய எண்ணமோ நாம் எடுத்துக்கொண்ட நிலைகளுக்கொப்ப நாம் அந்த உணர்வுக்கு தக்க நாம் நடந்து சென்றே நம் செயலின் தன்மைகளை இயக்குகின்றோம் என்ற நிலையை காட்டுகின்றோம். அடுத்து பார்வதி வேணும். கொஞ்சம்.
முதல் முதலாக சர்க்குரு ஞானகுருவினுடைய அருளாசி என்னுள் படர்வது மாதிரி தெரிகிறது. அப்பொழுது எனது நெற்றியும் புருவ மத்தியின் நடுவில் ஒரு காட்சியாக தெரிகின்றது. படகு ஒன்று கடலில் போய்கொண்டிருக்கிறது. அதன் நடுவில் ஒருவர் அமர்ந்திருந்து துடுப்பு போட்டுக் கொண்டிருக்கின்றார். வேகமாக செல்கின்றது. நடுக்கடலுக்குள் செல்லும் பொழுது அலைகள் வேகமாக வீசுகின்றது. அந்த அலைகளை எதிர்த்து நின்று துடுப்பு வேகமாக தன்னுடைய விசையை செலுத்துகின்றார். அந்த அலைகளின் மேல் நின்று, அதாவது அந்த அலைகளுக்கு தான் உட்படாமல் மேலே மீண்டும் மீண்டும் அவன் தன்னுடைய விசையால் செலுத்தி அந்த அலைகளை கடந்து செல்வது போன்று தெரிகின்றது. அப்பொழுது எனக்குள் ஒரு உணர்வு, அதை சர்க்குரு உணர்த்துவது போல் இருக்கிறது. அதாவது கடல் என்ற இந்த வாழ்க்கை நிலையில் எத்தனையோ பெரிய பெரிய அலைகள் வந்து வந்து மோதுகின்றன. இதை நாம் படகு என்ற தியானத்தினால் வழிகொண்டு ஆத்மசுத்தி என்ற துடுப்பை போட்டுக்கொண்டு வேகமாக செல்கின்றோம். இதை அறியாத சில மனிதர்களும் தான் படகு போட்டு சென்றாலும் அந்த வேகமாக வரக்கூடிய அந்த அலைகளினுடைய சில நிலைகளுக்கு ஏற்ப தன்னை வேகமாக தன்னுடைய சக்தியை எடுத்துக்கொள்ள முடியாத வண்ணம் இருக்கின்ற மனிதர்கள் மீண்டும் அக்கடலின் ஆழத்தில் சென்று மாண்டு விடுகின்றார்கள். ஆனால் ஆத்மசுத்தி என்ற அந்த ஆயுதத்தின் துடுப்பு கொண்டு போடுகின்ற அவன் மென்மேலும் அந்த அலைகளை தன் விசையின் வேகத்திற்கேற்ப எடுத்து அதை எப்படி அந்த அலையின் மேல் தான் நின்று மீண்டும் அக்கரையை அடைகின்றானோ அதுபோல இந்த கலியின் கால கடைசியில் நாம் எத்தனையோ நோய்களும் எத்தனையோ நிலைகளையும் பார்க்கின்றோம். இந்த நிலைகளில் நாம் சிக்காது நாம் நம்முடைய ஆத்மசுத்தியை போட்டுக்கொண்டு, ஆத்மசுத்தி என்ற துடுப்பை போட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். எனினும் இனியும் வேகமாக வரக்கூடிய அந்த அந்த கடல் அலைகளை நாம் சமாளிப்பதற்கு இன்றே உங்களை அதிகமாக உங்களுடைய விசையை செயல்படுத்துங்கள் என்று, அதாவது நமக்குள் ஒரு வீரிய சக்தியை சர்க்குரு உணர்த்துவது போல் தெரிகின்றது. அப்பொழுது என் உடம்பில் ஒரு அதிகமான வேகம் வந்து பாய்வது போலவும் அது எனக்கு வீரமாகவும் தெரிவது போல் தெரிகின்றது. இதற்கு அடுத்தற்போல் இந்த நிலையை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே எனக்குள் ஒன்று உணர்த்தப்படுகிறது. அதாவது ஒரு மருத்துவர் ஒருவரின் நிலையை நோயாளியின் நிலையை ஆராய்ந்து அவனது கால்வலி அல்லது தலைவலிக்கு ஏற்ப அந்த மருந்தை தனது இன்ஜெக்ஷன் மூலமாக, அதாவது ஊசியை கையில் செலுத்துகின்றார். அவனுக்கு ஏற்பதோ காலில் இருக்கின்ற முட்டுவலி, ஆனால் தன்னுடைய ஊசியில் மருந்தை அடைத்து அதை தான் அவனது கைகளில் செலுத்துகின்றார். அந்த கைகளில் செலுத்தக்கூடிய அந்த மருந்தானது எந்த இடத்தில் பார்த்து வலிக்கின்றதோ அங்கு சென்று அதனுடைய நிலையை மாற்றுகின்றது போல இன்று நாம் எடுக்கக்கூடிய இந்த கூட்டு தியானத்தின் நிலையை உணர்த்துவது போல் தெரிகின்றது. அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அலைகள் தெரிகின்றன. அதாவது தன்னுடைய நிலைகள் மாற வேண்டும், இந்த ஒளிநிலை பெற வேண்டும், ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு தாகமும் தெரிகின்றது. அதற்கு ஏற்ப சர்க்குரு தனது அருள் மிகப்பெரிய அந்த அருள் அலைகளை இன்று பாய்ச்சிக் கொண்டிருக்கின்றார். நாம் பெறுகின்றோம். அதாவது ஊசியின் மூலமாக, அதாவது கையில் போடுகின்ற அந்த ஊசியின் மருந்து எப்படி காலில் சென்று குணமாக்குகின்றதோ அதுபோல உங்களது எண்ணத்தில் நீங்கள் வந்திருக்கின்ற இந்த நிலையில் அந்த மருந்து போன்ற அந்த அருட்சக்தி நம் உங்களுள் ஒவ்வொருவருக்கும் சென்று அது வலுப்படுத்தி உங்களது செயல்களை செம்மையாக முடிக்க அருள் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் நீங்களும் அதை கடுமையாக கூட்டி அந்த ஆத்ம சுத்தியை அதிகமாக செய்ய வேண்டும் என உணர்த்துவது போல் தெரிகின்றது. அடுத்து இந்த மகரிஷிகள் எல்லாம் இந்த அலைகளோட
ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவ அருள் சக்தியால் மா மகரிஷி நான் அப்படி நீங்க மனசுல எண்ணிருங்க. அகஸ்திய மகரிஷியின் அருள் சக்தி ஏன் நான் பெற அருள்வாய் ஈஸ்வரான்னு சொல்லி ஏங்கிருங்க. இப்போ உங்களை ஆத்ம சுத்தி செய்து கொள்றீங்க. மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அருள் சக்தியால் அகஸ்திய மகரிஷியின் அருள் சக்தியாலும் அகஸ்திய மகரிஷியின் அருள் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிருங்க.
மகரிஷியின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று நினைவை செலுத்தி உங்க உடலை தியானிங்க. மகரிஷியின் அருள் சக்தியால் என் உடல் இருக்கக்கூடிய பிணிகள் நீங்கி நான் நலமும் வளமும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி அப்படி இருங்க. சுவாசிங்க அப்படியே. என் சொல்லிலே இனிமையும் என் செயல் எல்லாம் நல்லவைகளாக இருக்க அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிருங்க. எனக்கு நல்ல மனதும் என்னை பார்ப்போருக்கு நல்ல மனதும் ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. சரிங்க. வரிசையில நின்று பிரசாதத்தை வாங்கிக்கலாம். வாத நோய்கள், இது சம்பந்தப்பட்ட பல நோய்கள் உருவாக காரணமாகின்றது.
அப்ப நாம் உடலின் தன்மையை குறுகச் செய்கின்றது. நாம் எண்ணத்தின் செயலும் சரியான நிலையில் வாத நோய்கள் வந்துவிட்டால், நாம் கைகால் சரியா இயங்கவில்லை என்றால் நாம் என்ன செய்கின்றோம்? ஏதாவது வேலை செய்யணும், அங்க போகணும் இங்க போகணும் அப்படின்னு சொன்னா முடியலைங்கிற போது அதன் வழிகொண்டு நாம் வேதனையான நிலைகளில்தான் நாம் இருப்போம். ஆக நம் உடல்கள் அங்கங்கள் இழக்கப்படும் போது சோர்வும் சஞ்சலமும் வேதனையும் அடிக்கடி நாம் சுவாசிக்கும் போது இந்த நஞ்சின் தன்மையை நம் உடலுக்குள் ஊடுருவி நம் உயிராத்மால வளர்க்கப்படும் போது இப்பொழுது நம் உடலை எப்படி குறுகச் செய்ததோ நாம் வளர்ச்சியான நாம் நமக்குள் அறியாமை சந்தர்ப்பத்தில் எடுத்துக்கொண்ட வேதனை, விஷம், கோபம் இதை போன்ற ஆத்திர உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்று நம் மனித உடலவே அது குறுகச் செய்கின்றது. அப்படி குறுகச் செய்த இந்த உணர்வின் அணுக்கள் நம் உயிராத்மாலை சேர்ந்த பின் நாம் இப்ப இந்த உடலை எப்படி குறுகினோமோ, எப்படி நாம் வேதனைப்பட்டோமோ, இதை போன்ற உணர்வின் நிலைகள் நாம் உயிராத்மால சேர்க்கப்பட்டு நாம் இறந்த பின் நம் உயிருடன் ஒன்றிய இந்த உணர்வின் செயல்தான் அந்த மனமாக தோன்றும். அந்த மனத்தின் நிலைகள் கொண்டுதான் இன்று பூ இருக்கிறது என்றால் பூவின் மனம் ஒன்று, ஒரு வேப்ப மரம் இருக்கிறது என்றால் அதனுடைய கசப்பின் மனம் ஒன்று. இதே போல மரம் அதாவது ஒரு மாட்டின் மனம் அதனுடைய குணத்துக்கு தக்கவாறு மாட்டின் மனம் இருக்கும். அதே போன்று ஒவ்வொரு உயிரினங்களின் மனங்களும் ஒரு மாதிரியா இருக்கும். இதை போன்றுதான் மனித உடலிலிருந்தே இத்தகைய நாம் உணர்வின் குணங்களை நமக்குள் சேர்க்கப்படும் போது அந்த உணர்வின் சக்தி விளைந்து நம் உயிராத்மாவை சேர்த்த பின் அதனுடைய மனத்தின் வாசனை அதனுடைய நிலைகளைத்தான் அது அங்கே செல்லும். அப்பொழுது நாம் எந்த மிருகத்தினுடைய நிலைகள் மனங்கள் இருக்குதோ அதை ஒத்த நிலைகள் வந்தவுடனே நமது உயிராத்மா அங்கே ஈர்ப்புக்கு செல்லும். இப்ப நாம் கோபமும் வெறுப்பும் ஆத்திரம் கொண்டு நாம் உயிருடன் இருக்கும்போது ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு உட்காரும் சண்டையிட்டுக் கொண்டு வெறுப்பான உணர்வுகள் ஒருவருக்கொரு ஒருவருக்குள் நாம் பாய்ச்சி கொண்டால் அந்த பாய்ச்சி உணர்வுகள் இருவருடைய உடலையும் விளைகின்றது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கி பேசி நிலைகள் கொண்டு அவர்களை எண்ணும் போதெல்லாம் கோபமும் ஆத்திரமும் வேதனையும் நாம எண்ணி சுவாசிச்சு நம்ம உடலுக்குள் சேர்த்துக்கொண்டு இந்த சக்தி ரெண்டு பேருடைய உணர்வு சத்துகளையும் விளைகின்றது. இதுல ஒருவர் யாரோ ஒருவர் முன்னாடி இறந்தாலும் அந்த இறந்தவருடைய உயிராத்மா இவர் மேல எந்த உணர்வின் சத்தை இந்த உடல்ல வளர்த்து கொண்டதோ உணர்வின் சக்தி இந்த உயிராத்மால அந்த மனமாக இருக்கும். ஆக ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு பழிதீர்க்கும் உணர்வோட அடிக்கடி நாம் பேசிய இந்த உணர்வுகள் அந்த உயிராத்மால வளர்ந்ததுனாலே இவர் இறந்த பின் இந்த உயிராத்மா உடலுடன் இருக்கக்கூடிய உயிராத்மா உடைய நிலைக்கு இட்டு செல்லுகின்றது. காரணம், உயிருடன் இருக்கப்படும் போது இந்த கோபம், வெறுப்பு, இந்த ஆத்திரமான உணர்வலைகளை அந்த உடலை இருவருமே பகிர்ந்து கொண்டதனாலே அந்த மனத்தின் தன்மை இந்த இறந்தவருடைய உயிராத்மால ஓங்கி வளர்கின்றது. இறக்கும் போதும் அவருடைய நினைவு என்ன வரும்? எனக்கு இன்னாறு செய்த தொந்தரவுனால்தான் என்னுடைய குடும்பமே சீக்காகி நான் இந்த நிலைக்கு செல்லுகின்றேன் இந்த நினைவு வரும். அப்பொழுது அந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த உயிராத்மா வெளியில செல்லும் போது உடலோடு இருக்கக்கூடிய அந்த உயிராத்மா தொலைந்தானா என்று அந்த உணர்வை அது தூண்டும். அப்படி தூண்டப்படும் போது இந்த உயிராத்மா அந்த உடலுக்குள் சென்ற உடனே அந்த உயிராத்மா உள்ளுக்கே சென்று நாம் உடலுடன் இருக்கும்போது எதையெல்லாம் பேசியதோ அந்த உணர்வின் ஆற்றல் இந்த உயிராத்மாவுடைய உணர்வுக்குள் பதிந்திருப்பதனாலே இந்த உடலுக்குள் சென்று அந்த உடலுக்குள் நின்றே அதனுடைய செயல்களை செயலாக்க ஆரம்பித்துவிடும். இப்ப நாம் ஒரு விதையை நாம் பூமியில விதைத்த பின் காற்றிலிருந்து எப்படி தன் சத்தை எடுத்து அது செடி வளர்கின்றதோ அதே போன்று இந்த உயிராத்மா இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் இந்த உணவின் சக்தி அந்த உடலிலிருந்து அந்த உடலை சுவாசிக்க செய்யும். அப்படி சுவாசிக்கும் போது, ஏனென்றால் இன்னொரு உடலிலிருந்து விளைவித்த இந்த உணர்வும் அந்த உடலை சேர்த்துக்கொண்ட அந்த உணர்வும் ரெண்டும் சேர்த்து சுவாசிக்கும் போது அது உயிரிலே படும் போது ரெண்டு எண்ணங்களும் வரும். ஆக இதை போன்று இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு இப்ப வெளியில இருக்கும்போது எப்படி பழிதீர்க்கும் உணர்வோட பேசியதோ அதே மாதிரி இந்த உடல்ல அந்த பழிதீர்க்கும் உணர்ச்சிகள் அதிகமா தூண்டி அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு இடத்துல இதே பழிதீர்க்கும் உணர்வுகளை தூண்ட ஆரம்பித்து விடும். ஒரு சிறு குழந்தை தவறு செய்தா போதும், உடனே அந்த பழிதீர்க்கும் உணர்வோட எண்ணங்கள் தோன்றும். இப்படி தனக்குத்தானே அந்த தண்டனை விதைக்கும் நிலைகள் கொண்டு அந்த உணர்வுக்குள் தன் சுற்றத்தார் தன் வியாபாரத்திலையும் அது மழுங்கை செய்துவிடும். ஆக வெளியில இருக்கும்போது ஒரு நிலை, அந்த உடலுக்குள் சென்றால் அந்த நிலை. இதை போன்றுதான் அந்த உயிராத்மா ஆன பின் அந்த உடலுக்குள் அது பழிதீர்க்கும் உணர்வோடு சென்ற பின் அங்கேயும் துன்பப்பட்டு இங்கே எந்த உடல்ல இந்த விஷத்தின் தன்மை கொண்டு விளைந்ததோ அதே மாதிரி அந்த உடல்லையும் இந்த விஷத்தின் தன்மை அதிகமாக வளர்க்கப்பட்டு அந்த உடலுக்குள் அந்த உடலின் உயிராத்மாவும் அதற்குள் சென்ற உயிராத்மா ரெண்டும் இந்த விஷத்தின் தன்மைகள் அதிகமாக கலந்து விடுகின்றது. அப்படி இறந்த பின் நாம் எந்தெந்த நிலையை கொண்டு விஷ வேதனை என்ற நிலையை அதிகமாக சேர்க்கும் போது ஒரு விஷத்தை ஒரு பாலுக்குள் போட்டுவிட்டால் அல்லது ஒரு பல சுவை கொண்ட ஒரு பொருளுக்குள் நாம் விஷத்தை போட்டுவிட்டால் அதை நாம் சுவைக்க முடிவதில்லை. இதை போன்று நாம் ஒரு விஷத்தை நாம் குடித்து விட்டால் நமக்குள் எத்தனை சிந்தனைகள் எத்தனை ஞானங்கள் இருந்தாலும் நாம் அதை சிந்திக்கும் தரம் இழந்து விடுகின்றோம். இதை போன்றே அந்த உடலில் இருக்கக்கூடிய உயிராத்மாக்களில் இந்த விஷங்கள் கலந்த பின் மனிதனுடைய எண்ணங்கள் முழுமையாக அழிந்து விடுகின்றது. அப்படி அழிந்த பின் அதிலே சேர்த்துக்கொண்ட காரமான உணர்வோ இந்த விஷத்தின் தன்மை கொண்டு வளரும் அந்த உணர்வின் சத்தாதான் அதனுடைய உயிராத்மாலே மனங்கள் இருக்கும். அப்படி மனங்கள் சேர்ந்தால் நாம் ஒவ்வொரு மிருகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு, அதனுடைய மனம் வேறு. இதை போன்று நாம் எந்த மனத்தின் நிலைகள் கொண்டு நாம் வெளியிலே செல்றோமோ அந்த நிலை கொண்ட ஒரு உடலுக்குள் புகுந்துவிடும். ஒரு மனிதன் இன்னொரு உடலுக்குள் போனால் குழந்தையா பிறப்பதில்லை. ஆனால் அதே போல நாம் வெளியிலே சென்ற பின் அந்த உயிராத்மா மீண்டும் மனிதனா பிறக்காதபடி வேறொரு உடலை அடைந்து விடுகின்றது. அப்படி மிருக நிலைகள் உடலா உருவர செய்துவிட்டால் அவர்களை நாம் தியானத்தால கூட வின் செலுத்த முடியாது.
ஏனென்றால் அது உடலின் தன்மைகள் உணர்வுகள் ஒளியாக உடலை பெற்று விடுகின்றது. ஆனால் இந்த பகுதிக்கும் உணர்வோடு ஒரு உடலுக்குள் இந்த உயிராத்மா சென்றாலும் நாம் இந்த தியானம் எடுத்தவர்களுடைய நிலையில் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த தியானத்தின் வழிகொண்டு நாம் கூட்டு வீட்டில் கூட்டு குடும்ப தியானங்களிலிருந்து நாம் முறைப்படி நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அத்தகைய உயிராத்மா ஒரு உடலுக்குள் சேர்ந்து பழுதிக்கும் உணர்வோடு போய் இருந்தாலும் அந்த உயிராத்மா வெளியில வருவதற்கும் வெளியில வந்த பின் நாம் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு தரம் நாம் அந்த கூட்டு தியானங்களிலிருந்து இறந்த உடைய உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று நாம் சொல்லும் போது அந்த உணர்வின் தன்மை நாம் உடலை ஒத்த அந்த உயிராத்மாக்களே, ஏனென்றால் ஒரு உடலுக்குள் சென்றாலும் அதை இயக்குகின்றது. ஆனால் அந்த உடலை பெற்ற அந்த உணர்வின் தன்மை அதனுடைய இனமான நாம் உடலுடன் இருக்கப்படும் போது நாம் எடுத்துக்கொண்ட தியானத்தின் சக்தி கொண்டு அந்த இறந்த உயிராத்மாவுடைய நிலைகளை நாம் எண்ணி அவர்கள் சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று எண்ணினால் அந்த உயிராத்மா நாம் வின் செலுத்த முடியும். ஏனென்றால் அந்த மாதிரி வெளியில வந்த அந்த உயிராத்மாக்கள் இன்னொரு உடலுக்குள் சென்று விட்டாலோ இன்னொரு உடலை பெற்று உருபெற்று விட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் அந்த உடலின் நிலையே அவருடைய கதி. மீண்டும் அவர்கள் மனிதனான நிலைகள் அடிபட்டுதான் அவர்கள் வர வேண்டும். இதை போலதான் ஒவ்வொரு உயிராத்மாவுடைய நிலைகளும் நம் மனித வாழ்க்கையிலே நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றுவதற்கு எத்தகைய நிலைகள் நாம் பெற்றோம் என்ற நிலையை அறிந்துணர்வதற்கு அந்த அகசியமா மகரிஷி, அதாவது அகம் என்பது அகசியமா மகரிஷிங்கிற போது அணுவுக்குள் இருக்கும் இந்த நிகழ்ச்சியின் தன்மையை அதை தெளிவுற எடுத்து உணர்த்தியவர் அகசியமா மகரிஷி.